மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் தான் நம்ம லேஅவுட் இருக்குது.
இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் உங்களுக்கு ரெட் சாயில், செம்மண் பூமி. அதையும் தாண்டி இங்கிருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் நடந்தே வந்துக்கலாம்.
நாங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் ரெண்டு பார்க் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
ஒன்று வந்து பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒன்று கொடுத்துருக்கோம்.
தனியாக பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், உங்களுக்கு ஓவர் டேங்க் கொடுத்து இங்கே ஒரு சின்ன கார்டனிங் மாதிரி ஒரு செகண்ட் பார்க் டூன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
இங்கே ட்ரைனேஜ் வந்து அவுட்லெட்டோட இருக்குது.
ம்
நீங்கள் எந்த லேஅவுட்டுக்கு போனாலும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் லேஅவுட்டில் வந்து பார்த்தோன்னா அவுட்லெட் இருக்காது. நம்மளது வந்து அவுட்லெட் இருக்குது. ஆல்ரெடி இபி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இபிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. ஒரு கடைக்கு போகணுன்னா பெருசாக ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, ஒரு ஹாஸ்பிட்டல்னாலும் ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. Nearby school, nearby college, nearby எல்லாமே த்ரீ கிலோமீட்டர் ரேடியேஷனுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இருக்குது.
ம் ம் ஸோ மெயின் இஷ்யூ அதுதாங்க. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லேண்டை வந்து பை பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட சூப்பராக அழகாக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. காரமடைனா காரமடையே தான், காரமடை பேரூராட்சி லிமிட்ல டீச்சர்ஸ் காலனிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் இருக்குது. ஸோ செம்மண் பூமினா இதுதான் செம்மண் பூமி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளட் கலர்ல சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. இங்கே நீங்கள் லேண்டு வாங்குறீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் இருந்தாவே போதும். இங்கிருந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காரமடை ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா யாருமே தந்திருக்க மாட்டாங்க ப்ரோ.
ம் ம்
இந்த ச இந்த சரௌண்டிங்ஸில் யாருமே தந்திருக்க மாட்டாங்க.
ம்
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துடலாம். அது உங்களுக்கு இடத்துக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ், உங்களுக்கு வீட்டுக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன் ப்ரோ.
ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை லட்சம் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore Karamadai teachers colony locate இருக்க விசா கார்டன் வந்திருக்கும். ஸோ பிரதர் நம்ம இருக்காங்க. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும் பிரதர். உங்கள் நேம் செல்லம் வியூவர்ஸ்க்கு அப்படியே.
சார் என் நேம் கண்ணன்.
ஆ
நான் இந்த இந்த ஃபீல்டில் மட்டும் பர்டிகுலராக ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸாக வந்து பார்த்தோன்னா இதில் நான் இருக்கேன்.
ஆ
ஓகேங்களா? இது நம்மளோட வந்து பார்த்தோன்னா விசாகா கார்டன் சொல்லிட்டு நம்ம காரமடை டீச்சர்ஸ் காலனியில் வந்து பார்த்தோன்னா நம்ம போட்டிருக்கோம்.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து என்னென்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறாங்களே.
ம் ம்
ஸோ வந்து பார்த்தோன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் தான் நம்ம லேஅவுட்டே இருக்குது.
கண்டிப்பாங்க.
அதான்
மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் உங்களுக்கு ரெட் சாயில், செம்மண் பூமி. ஸோ அழகாக பூமி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரெட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்லேருந்து நல்ல ஹைட்டாக இருக்கிற பூமிங்க. நீங்கள் ஃபவுண்டேஷனும் ரொம்ப ஆழமாக தோணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்து பூமிக்கு இந்த பூமிக்குமே பார்க்கலாம். ரொம்ப ஹைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேடாக வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதையும் தாண்டி இங்கிருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் நடந்தே வந்துக்கலாம். எல்லா ப எல்லா பஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் அவைலபிள் பக்கமாகவே இருக்குது. ஒரு முந்நூறு மீட்டர் நடந்து வர்றதுலேயே பார்த்தீங்கன்னா சைட்டை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்து சூப்பராக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்க? மெயின் விஷயம் டிடிசிபி ரேரா புல்லாம் பக்காவாக இருக்குங்களா?
சரி, எல்லாமே வந்து பார்த்தோன்னா பக்கமாக இருக்குது சார்.
ம் ம்
இப்போ என்னென்ன பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னு சொன்னீங்க.
ம் ம் கண்டிப்பாக.
த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதுவே ஒரு பெரிய விஷயம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா சு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் ப்ரோ.
ம்
உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வாலுங்கும் போது அதான் நான் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரெடிமேட் காம்பவுண்ட் வால்லாம் கிடையாது.
ம் ம்
நார்மலாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பில்லரு பெல்ட் பீம் போட்டு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டான குவாலிட்டியில் வந்து பார்த்தோம்னா நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் சாயில் லேண்டில் நம்மளுக்கு என்ன யூசஸ்னா, உங்களுக்கு ரெட் சாயில் லேண்டில் நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஃபவுண்டேஷனுக்கு வந்து நீங்கள் ரொம்ப டெப்த்தால குழி தோண்டணும்னு அவசியமே கிடையாது.
ம். கண்டிப்பா.
நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு four feet four and half feet நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து பார்த்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ரெண்டாவது ரெட் சைடில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
நாங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் ரெண்டு பார்க் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
ஒன்று வந்து பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒன்று கொடுத்துருக்கோம்.
தனியாக பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அங்கே வந்து பார்த்தோன்னா ப்ளஸ் அது கிளப் ஹவுஸ்க்கு உண்டான, நாளைக்கு இங்கே ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு கிளப் ஹவுஸ் மாதிரி வந்து பார்த்தோன்னா அவங்க பில்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தனியாக ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டில் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம்.
ம்.
இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓவர் டேங்க் கொடுத்து இங்கே ஒரு சின்ன கார்டனிங் மாதிரி ஒரு செகண்ட் பார்க் டூன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம்.
Super super.
இதில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஏஜ் பீப்புள்ஸ் வாக்கிங் ட்ராக் அது மாதிரி சம்திங்லாம் கொடுத்துருக்கனால இது உங்களுக்கு வந்து நல்ல ஒய்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவாக வந்து பார்த்தோன்னா இருக்குது.
ம். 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 ம்.
இங்கே ட்ரைனேஜ் வந்து அவுட்லெட்டோட இருக்குது.
ம்.
நீங்கள் எந்த லேஅவுட்டுக்கு போனாலும் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் லேஅவுட்டில் வந்து பார்த்தோன்னா அவுட்லெட் இருக்காது. நம்மளது வந்து அவுட்லெட் இருக்குது. ஸோ நீங்கள் வீடு கட்டுறீங்க, நீங்கள் சோக் பிட்டு போடுறது சம்திங் அது மாதிரிலாம் இருக்காது.
ம். ம்.
உங்களுக்கு street light plus already E B பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இபிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு.
ம்.
உங்களுக்கு இங்கே பக்கத்துலேயே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாமே இருக்குது ப்ரோ.
ம்.
இப்போ ஒரு கடைக்கு போகணுன்னா பெருசாக ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, ஒரு ஹாஸ்பிட்டல்னாலும் ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு லொக்கேஷனுக்கு வராங்க, இப்போ கஸ்டமர்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் நாம எதுவுமே சொல்ல வேண்டாம். லொக்கேஷனில் கூகுள் மேப்பில் போகிறாங்க, லொக்கேஷன் போகிறாங்க, nearby school, nearby college, nearby எல்லாமே த்ரீ கிலோமீட்டர் ரேடியேஷனுக்குள்ளேயே வந்து பார்த்தா நம்மளுக்கு இருக்குது.
ம்.
ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான் நீங்கள் எங்கே போடுற மாதிரி இருந்தாலுமே.
ம். ம். ம்.
இப்போ டூ கிலோமீட்டர்ஸில் காரமடை ரயில்வே ஸ்டேஷனு சம்திங் இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாமா.
ம். ம். ம்.
இப்போ நாங்கள் போட்டு நாங்கள் லேஅவுட் வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு கரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்தும் கூட ஆகலை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சொல்கிறோம். இப்போ இங்கே வாங்கிக்கிறவங்க யாருன்னா, இப்போ இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களை விட இங்கே வாங்கிக்கிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வாங்கியிருக்காங்க.
சோலோ டேஸ். ம். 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 ம்.
கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸில் வந்து ஒருத்தவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ சும்மா நார்மலாலாம் வந்து பார்த்தோன்னா பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரு லீகல் கரெக்டாக இருக்கா, இல்லை மிச்சதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, ஸோ எல்லாமே செக் பண்ணி தான் வாங்குவோம்.
ம். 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 கண்டிப்பா.
ஊட்டியில் இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தோன்னா முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தோன்னா இங்கே வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ வந்து பார்த்தோன்னா அவங்களோட இதுக்காக நான் சொல்ல விரும்பல, பட் வந்து பார்த்தோன்னா நிறைய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
அதனால லீகாக வந்து பார்த்தோன்னா லீகல் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம். ஸோ மெயின் இஷ்யூ அதுதாங்க. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லேண்டை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ பூமி நல்லா வந்து மேடாக இருக்கனால ஒரு சூப்பரான இடங்க. நல்லா ஒரு ரோடெல்லாம் பார்க்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிக்கு ரோடு வந்து நீட்டாக போட்டிருக்காங்க. நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் டு அவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்களேன். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரைனேஜோட டெப்த் வந்து லைவாக உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா டெப்த் போட்டு சூப்பராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப உங்களுக்கு நீட்டாகவே இருக்குதுங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் வந்து நட்ட வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இபி லைன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட் கொடுக்காம நார்மலாக இபி லைட்டே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபோக சோலார் ஸ்ட்ரீட் தனி இண்டிவிஜுவலாகவும் பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்க் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸோட சூப்பராக அழகாக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரோடில் உண்மையாக சொல்கிறாங்க, நேஷனல் ஹைவே மாதிரி நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறத பார்த்தாவே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ரெடிமேட் ஃபிக்ஸ் பண்ணாமல் எல்லாமே ப்ராப்பராக வந்து குவாலிட்டியாக பண்ணணுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மெயின் விஷயம் இது, இங்கே நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வீடு கட்டணும் அவசியம் கிடையாது. சரௌண்டிங் சுற்றி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வீடுகள் இருக்கும். ஒரு இரநூறு வீட்டுக்கு மத்தியில் தாங்க அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. இன்னொரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் காரமடை, காரமடையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரூராட்சி லிமிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்துடுச்சு. ஏன்னா தனியாக நீங்கள் போகணும் அவசியம் கிடையாது. காரமடைனா காரமடையே தான், காரமடை பேரூராட்சி லிமிட்டில் டீச்சர்ஸ் காலனிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை உடனே நீங்கள் வீடு கட்டி தங்கணும்னாலும் சரி, ஒரு சேஃபான ஒரு என்விரான்மெண்ட்டில் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக காம்பவுண்ட் வால் கொடுத்து, பார்க் ஆப்ஷன் கொடுத்து, மரங்கள் அழகாக நட்ட வச்சு, ஈபி லைனுக்குள்ளே கொண்டு வந்து, அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஓவர் ஹெட் நாற்பது லிட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் டேங்க் கொடுத்து, ஒவ்வொரு சைட்டுக்குமே ப்ராப்பராக டேப் லைன் கொடுத்து, என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதை மட்டும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இல்லாத விஷயத்தையுமே சொல்ல போகிறது கிடையாது. எல்லாமே பர்ஃபெக்டாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில், சரௌண்டிங் பாருங்க, தோப்புகளுக்கு மத்தியில் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ டெவலப்மெண்ட் நீட்டாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மண்ணை காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பூமி எப்படி இருக்குன்னு லைவாக நீங்கள் அதை பார்த்தே கண்டுபிடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லைவாக அப்படியே பார்த்துக்குங்க. ஸோ செம்மண் பூமினா இதுதான் செம்மண் பூமி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளட் கலரில் சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. ஃபவுண்டேஷனுக்கு ஒரு சூப்பரான பூமிங்க. இது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி சரௌண்டிங் எல்லாமே பக்காவான ஒரு செம்மண் பூமியில வந்து சைட் நீங்கள் வாங்க போகிறீங்க. அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக கொடுக்கலான்ட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், லேண்டுக்கு நீங்கள் ஆல்ரெடி என்கிட்ட சொன்னீங்க பிரதர், லேண்டுக்கு எல்லாருமே எல்லா ப்ரொமோட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ
ஆனால் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ். ப்ரோ இது எப்படி பண்ணுறீங்க, இது எப்படி பாசிபிள்னு சொல்ல முடியுமா?
சார், அதை எப்படின்னா சார், நம்ம இப்போ இருக்க கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியும் சார்.
ஆ ஆ ம்
நாம் எதுவுமே வந்து பார்த்தோன்னா ஒரு ராங் கமிட்மெண்ட்டோ எதுவுமே கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
இப்போ இங்கே இருந்த இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா சரௌண்டிங்ஸில் ஏக்கராவே வந்து பார்த்தோன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிஆர் இல்லாமல் போகிறதில்ல சார்.
ம் ம் ம்
இப்போ இங்கே லேஅவுட் போட்டாலுமே வந்து பார்த்தோன்னா அவங்க மினிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நைன் லேக்ஸ் இல்லாமல் சேல் பண்ண முடியாது.
ம் ம் முடியாது.
ஓகேங்களா? ஸோ வந்து ஏன்னா சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களும் அப்படி தான் சேல் பண்ணிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் வரும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஸோ நம்ம வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா சார், நம்ம ஒரு டூ இயர்ஸ் பிஃபோரே வந்து பார்த்தோன்னா இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
ஓகேங்களா? லேண்டை வந்து பார்த்தோன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
ம்
ஸோ அப்போ இருக்க மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு இந்த இது இருந்தால் போதும்.
ம்
நம்ம ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்லி எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் சொல்லி நம்ம எதுக்கு சிக்ஸ் ஒன் ஃபைவ்ங்கும் போதில் வந்து பார்த்தோன்னா நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் லோன் பண்ணி தந்துடுறேன் கஸ்டமருக்கு.
ம் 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 ஸோ
இப்போ நம்ம கட்ட வாங்குறவங்க வந்து பார்த்தோன்னா நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு வந்து நம்ம லோன் பண்ணி தரோம் அப்படிங்கும் போதில் ஓவராலாக எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி டு ஒன் லேக்குங்க சார் பர்சன்ட்டுக்கு கொடுத்தாவே போதும்.
ம் ஸோ அதுதான் மெயின் விஷயம். இங்கே நீங்கள் லேண்டு வாங்குறீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் இருந்தாவே போதும். அது நம்ம கோயம்புத்தூரில் காரமடைனா காரமடையிலேயே டீச்சர்ஸ் காலனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக இருக்குது. இது ஏன் சொல்லிட்டு இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும், நமக்கே பர்சனலாக வாங்கலாம் அந்தளவுக்கு கண்டிப்பாக ஐடியா இருக்கும்.
கண்டிப்பாக
அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க.
பார்க் ஆப்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காரமடை ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. நம்ம சைட்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நீங்கள் நடந்தே போய்க்கலாம் அழகாக பஸ் ஸ்டாப்புக்கு. நானூற்றம்பது மீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மடோனா ஸ்கூல் வந்து பக்கமாக இருக்கு. நீங்கள் நடந்து போகிற மாதிரி பஸ் ஸ்டாப் இருக்கு, நடந்து போகிற மாதிரி ஸ்கூல் அவைலபிள் இருக்கு. இதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை லட்சம் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ரைஸ் இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வந்து முன்மனம் இருந்தாவே போதுமானது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டான பூமின்னு. லைவ் அப்படி நீங்கள் பாருங்க. ஸோ ஹைட்டான பூமி, அதையும் தாண்டி எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பாருங்க. இரநூறு வீடுன்னு ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன், அதுக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ் முதற்கொண்டு எல்லாமே போகிற மாதிரி ஒரு மெயினான ஊருக்கு பக்கத்தில் இந்த லே அவுட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டான இடத்துல இருக்குது. ப்ரோ, அது எவ்வளோ வீடுகள் ப்ரோ ஸ்டார்லாம் இருக்கும் இங்கே?
ப்ரோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா மினிமம் ஒரு eight hundred to thousand houses இருக்கும் சார், Hundred percentage.
ஆ அந்த மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா? So நான் அங்கிருந்து தூரமாக இருக்கும்போது இரநூறு வீடு மாதிரி தெரிஞ்சு, பக்கம் போது அது பெரிய ஊருங்க. ஒரு ஊருக்கு பக்கத்தில், அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேடான இடத்துல செம்மண் பூமியில, அது நம்ம காரமடைனா காரமடை ஊருக்குள்ள டீச்சர்ஸ் காலனிக்குள்ள இந்த இடம் வந்துருச்சு. கையில பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் இருந்தாவே போதும். நீங்க ஒன்றும் இல்லைங்க, நீங்க இங்க வந்துட்டு மேப், அதாவது இங்க நார்மலாக இங்க வந்துட்டு உங்க கூகுள் மேப் ஆன் பண்ணி நியர்பை ஃபெசிலிட்டிஸ் என்ன, அதாவது நியர்பை ஸ்கூல்ஸ் என்ன மாதிரி இருக்கு, காலேஜ் என்ன மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டல் என்ன மாதிரி இருக்குன்னு போடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் எல்லாமே ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கு. அது ஒரு ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடோனா ஸ்கூல் வந்து இங்கிருந்து நடந்து போகல, வெறும் நானூறு மீட்டர்ல ஸ்கூல் அவைலபிளாக இருக்கு, பஸ் ஸ்டாப் அவைலபிளாக இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த லேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டி கிளைண்ட் வந்து அதிகம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய ஊட்டி கிளைண்ட்டும் இருக்காங்க, நிறைய ஊட்டி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ ஊட்டி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அவங்க வந்து பார்த்தோன்னா ஏன் ஊட்டி நான் மென்ஷன் பண்ணுறேன்னா, அங்கே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஏன் இங்கே கீழே பிளைன்ஸ் பண்ணுறாங்க, பிளைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு அதுக்கு ஒன்று வந்து நான் சொல்கிறேன் எங்களுக்கு தெரிஞ்சது.
ம் ம் ம்
இப்போ அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு டாக்குமெண்ட் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணாமல் வாங்கவே மாட்டாங்க கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டாக்குமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், என்னென்ன இருக்கும் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. ஸோ வந்து பார்த்தோன்னா அதுக்கு நம்ம அவங்க மைண்டில் வச்சுருப்பாங்க இதெல்லாம் இருந்தால் தான் இது ப்ராப்பர் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக எல்லா ம்
அது இல்லாமல் யாரும் வாங்க மாட்டாங்க.
ம் ம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கிட்ட ஒரு மேக்ஸிமம் இப்போ சேலபிள் ஆகிக்கிற ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தான்.
ஸோ மெயின் விஷயம் அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது பிளஸ் பேர் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அதையும் தாண்டி இந்த இடம் ஏன் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண வராங்கன்னா, காரமடையில் வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சி லிமிட்குள்ளேயே அந்த இடம் வந்துருச்சு.
ஆமாங்க ப்ரோ. இப்போ என்னென்னா இதில் ஒன்று ஒன்று என்னென்னு பார்த்துட்டோம்னா, இப்போ நம்ம ஊட்டி கிளைண்ட்ஸ் ஏன் இங்கே அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வெதர் தான் ப்ரோ.
அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆ ம்
இப்போ வெதர் வந்து பார்த்தோன்னா அங்கே ஒரு வின்டர் சீசனில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப குளிராக இருக்கும். கொஞ்சம் ஏஜான பீப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா அது மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்னென்னா பிளைன்ஸில் ஒரு அசட் வேணும் கம்பல்சரி.
ம்
அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ஆக்சசபிள் நியர்பையாக வேணும்.
ஆ கண்டிப்பாக.
இப்போ இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நீங்கள் ஒரு ஒரு பைக்கோ ஒரு கார்லையோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் போயிடுவீங்க.
ம் ம் ம்
ஸோ வந்து பார்த்தோன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஊட்டிங் போல் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லை டூ ஹவர்ஸ், கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தாலும் டூ ஹவர்ஸில் நீங்கள் போயிடுவீங்க.
ஆ
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நியர்பை இருக்கனால, ஏன்னா இங்கே அதான் நீங்கள் சொன்னீங்க ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டீங்க, ஆக்சுவலாக நானும் சொல்லலான்ட்டு இருந்தேன்.
ம்
இங்கே நியர்பை ஒரு டூ கிலோமீட்டர் ரேடியேஷனுக்குள்ளேயே உங்களுக்கு college, school, C B S E school, எல்லாமே உங்களுக்கு வந்துடும் ப்ரோ.
எல்லாமே வந்துடும் ம்.
அதனால தான் வந்து பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வரவங்க வராங்க, பார்க்குறாங்க, சுற்றி பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ யாருக்கிட்டையும் மொபைல் இல்லாமல் இல்லை. கூகுள் நியர்பை ஸ்கூல், காலேஜ், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எல்லாமே பார்க்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் மண்ணுலேருந்து எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க.
ம்.
நான் பண்ண வேண்டிய வேலையை ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தா நீங்களே முடிச்சிட்டீங்க.
இல்லை, கண்டிப்பாக எல்லா விஷயங்கள் பக்காவாக இருக்கனால நம்ம எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய ஸ்கூல்ஸ் ஹாஸ்டல் நிறைய அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லேண்டாக வாங்குறாங்க. ஓகே, எனக்கு வந்து வீடு நீங்களே கட்டி கொடுங்க பிரதர், என்கிட்ட இவ்வளோ டவுன் பேமெண்ட் தான் இருக்குன்னா ஒன் பிஹெச்கே வீடு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து வீடு பண்ணி தர மாதிரி இருந்தால் என்ன பட்ஜெட் ஆகும்?
ஆமாம். ஆ
இடத்தோட சேர்த்தே சொல்லிடுங்க ப்ரோ வீடு.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இடத்தோட ப்ரோ, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா எனக்கு இடம் வேணும், வீடு வேணும்.
ம்.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இடம் மட்டும் இருந்தால் போதுப்பா, எனக்கு ஆல்ரெடி இருக்குது, நான் வேணால் அப்புறம் கட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு சில பேர் எனக்கு வந்து எனக்கு வீடும் வேணும், நீங்கள் கட்டித்தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களும் கேட்குறீங்க.
ம். ம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வர கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட கேட்குறாங்க, கால்ஸ் வருது.
ம்.
ஸோ வந்து பார்த்தோன்னா என்னென்னா இப்போ நம்ம இடத்தோடும் வீட்டோடையும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து நம்ம பண்ணித்தரோம்.
ம்.
இப்போ ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா யாருமே தந்திருக்க மாட்டாங்க ப்ரோ.
ம். ம்.
இந்த ச இந்த சரௌண்டிங்ஸில் யாருமே தந்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துடலாம் இடத்தோட.
இடத்தோட வீடேவா?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
தனி வீடு, மாடி வீடு.
இப்போ மாடி வீடு தானே வந்து பார்த்தா நான் கொடுப்பேன்.
ஆ,
இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க, நாளைக்கு நான் வேறு எங்கே லேஅவுட் போட்டாலும் வந்து வாங்கணும்ல என்கிட்ட.
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஒன் பிஹெச்கே, டூ பிஹெச்கே வந்து பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நான் கொடுத்துட்றேன்.
ஆ
ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து கேட்கலாம், ஒரு ப்ரூஃப் இருக்கும்.
பண்ணிக்கலாம். ம்.
நான் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து டூ பிஹெச்கே, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா ஒன் பிஹெச்கே
ம். இடத்தோட தனி வீடு, ஒன் பிஹெச்கே, ஒரு பெட்ரூம், ஹால் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கும், ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சன், வாட்டர் டேங்க் செப்பரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம கோயம்புத்தூர் காரமடை வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சி லிமிட்ல அழகாக அந்த ப்ராஜெக்ட் வந்துருச்சு. மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ வீட்டுகளுக்கு மத்தியில் நல்ல ஒரு சூப்பரான ரெட் சாயில் லேண்டில் இவ்வளோ டெவலப்மெண்ட்ஸோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா market eight point five lakhs, eight lakhs above வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் போயிட்டு இருக்கு. நீங்கள் தாராளமாக விசாரிச்சுட்டு கடைசியில் எவ்வளோக்கு வந்து பார்த்துக்குங்க. ஒரு சென்ட் வெறும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் தான். எல்லா மக்களுக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கையில் வெறும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருந்தால் நம்ம கோயம்புத்தூரில் அது வந்து பார்த்தீங்கன்னா காரமடை பேரூராட்சி லிமிட்குள்ளே அழகாக உங்களுக்கு சூப்பராக முடிச்ச இடம் வாங்கிக்கலாங்க. நிறைய சைட் அவைலபிளாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இப்போ எல்லாமே சூப்பராக சொல்லிட்டீங்க. மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீடை வாங்குற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து டவுன் பேமெண்ட் முன்பணம் எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ப்ரோ. இப்போ கரெக்டாக நல்ல நல்ல கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ இடத்துக்கு சொல்லிட்டோம் வீட்டுக்கு சொல்லலைன்னு சொல்லிட்டு கோச்சிக்குவாங்க.
ம்.
இப்போ என்னென்னா இப்போது லேண்டுக்குங்க போல் எனக்கு ஒரு ஃபிஃப்டி டு ஒன் லேக்கு வந்து பார்த்தா பர்சன்ட்டுக்கு நீங்கள் கொடுத்தா போதும். இப்போ வீட்டுக்குங்க போல் எனக்கு ஒரு மினிமம் ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து பார்த்தா எனக்கு கொடுங்க. டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தா ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுங்க. ஏன்னா நீங்கள் லேண்டும் வீடும் சேர்ந்து தான் வந்து பார்த்தோன்னா இங்கே நம்மகிட்ட வாங்குறீங்க.
ஆ.
ஸோ எனக்கு அந்த இது பண்ணிங்கன்னா பேலன்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இஎம்ஐ ஆப்ஷனாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்தேன். பேங்க் லோன் அவங்களோட பேஸ்ட் ஆன் சிவில் ஸ்கோர் வச்சு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் பேலன்ஸ் என்ன என்ன பேங்க்கில் டைப் ஆயிருக்கு, என்ன பேங்க்கில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு ஒரு உங்களுக்கு நான் உங்களுக்கு இடத்துக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ், உங்களுக்கு வீட்டுக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன் ப்ரோ.
ம். ஸோ சூப்பர். அதாவது பார்த்தீங்கன்னா கையில் வெறும் அஞ்சு லட்சம் இருந்தால் அழகாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அதாவது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இவ்வளோ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் பக்கத்தில் ப்ராப்பர் ரெட் சாயில் பூமியில், அது சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இரநூறு முந்நூறு வீட்டுக்கு மேலே தான் இருக்கும். எட்நூறு வீடு இருக்காது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஊர் பக்கத்தில் இந்த இடம் வந்து வந்திருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நமக்கு இந்த மாதிரி லேண்டை கிடைக்கும். கீழே நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணி குயிக்காக வந்து உங்களுக்கு பிடிச்ச ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. நன்றி brother, thank you so much brother.
Thank you.